ஏசி நாங்க போட போறோம். கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது. பொட் லைட் தான் அடிச்சிருக்கேன் பாருங்க மேல அங்க பொட் லைட், இந்த பூக்கள் எல்லாம் என்ன இருக்கு கிடக்குது. எல்லாரும் கட்டாயமாக மறக்காம வாங்கு. எல்லாம் லைட் போட்டு இருக்கிறோம். இதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பிசினஸ் சொல்லட்டும் சொல்லட்டும் அந்த பத்து டெலியும் எங்களுக்கு சொந்தமானது இல்லை. எங்களுக்கு இருக்கிறத வச்சு ஏதாவது பிசினஸ் செய்து முன்னேறும் தான் பார்த்து கொண்டிருக்கேன். ஆனா இது ஜிம் இல்லைங்கோ. நீ துவங்குற பிசினஸ் நல்லாவே வராது, நாசமா போவ. வந்தேன்னு சொன்னா கணக்கு வரலாறுகள் எல்லாம் சொல்ல வேண்டி வரும். இந்த கொமெண்ட்டுக்குள்ள குறிப்பிட்ட ஒரு நபர் என்ற பேர் மட்டும் தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கு. நல்ல யூடியூபர்ஸும் இருக்கணும், கூடா யூடியூபர்ஸும் இருக்கணும். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இப்ப நான் எங்க நின்று கொண்டிருக்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு கடை ஒன்று திறக்க போறேன்னு சொல்லி அந்த கடையில தான் நான் இப்ப நின்று கதைச்சு கொண்டிருக்கேன். இந்த ஃப்ரண்ட் வாய்ஸை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி, இதுல கணக்க வித்தியாசமான படங்கள் எல்லாம் வரப்போகுது, அழகான படங்கள் எல்லாம் வரப்போகுது. இதுலயும் கணக்க அலங்கார வேலைகள் எல்லாம் இருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீதமான வேலைகள் முடிஞ்சுது. இன்னும் மெயின் வேலை துவங்கவே இல்லை. கிட்டத்தட்ட அந்த கடை அழகு மட்டும்தான் படுத்திருக்கேன். அதுலேயும் அந்த டச் அப் வேலையெல்லாம் கணக்கு இருக்குதுங்கோ. இது பாத்தீங்கன்னு சொன்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசையில தான் இப்ப நான் கதைச்சு கொண்டிருக்கேன். யாராவது இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. தொடர்ச்சியா நல்ல நல்ல காணொலிகள் உங்களுக்காண்டி தந்து கொண்டிருப்பேன். ஓகே, வாங்க இப்ப நாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. என்ன விஷயம் உண்டு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இதுக்கு முதல் ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்பேன், அதான் உதவி செய்யற யூடியூபர்ஸை பற்றி. அது நான் பாத்தீங்கன்னு சொன்னா நான் தனிப்பட்ட நபரை குறிச்சு சொல்லல. அது நான் பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது பொதுவாக கூறினது. நல்ல யூடியூபர்ஸும் இருக்கணும், கூடா யூடியூபர்ஸும் இருக்கணும், அது எனக்கு தெரியாது. நான் சொன்னது இந்த மாதிரி முறையில நீங்க செய்து பாருங்க. அப்படி செய்தீங்கன்னு சொன்னா எவர் மேலேயும் அதாவது நீங்க குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் வராது. அதாவது இப்ப நீங்க ஒரு நபருக்கு ஒரு யூடியூபருக்கு அந்த காசை கொடுக்க போறீங்கன்னு சொன்னா யூடியூபருக்கு கொடுத்துட்டு இப்ப அந்த அவர் காசை கொண்டே கொடுக்கல, அப்படி கொடுக்கல, இப்படி கொடுக்கல, நீங்க அலைஞ்சோண்டு இருக்கிற நேரம் நான் சொன்ன வேற ஐடியா இருக்கு தானே, அந்த ஐடியால மேற்கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாம காசும் போய் சேரும். அதை காணொலி மூலமும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அது நேரடி அவருக்கு தான் போய் சேர்ந்துட்டு ஒரு உண்மையை வந்து உலகமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதைத்தானே நான் குறிப்பிட்டு செய்தேன். ஆனால் இந்த கொமெண்ட்டுக்குள்ள குறிப்பிட்ட ஒரு நபர் என்ற பேர் மட்டும் தொடர்ச்சியா வந்து கொண்டிருக்கு. எதற்காண்டி அப்படி வந்து கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியாது. இந்த விஷயத்தை பற்றி நான் கணக்கு கதைக்க வரையில, கதைக்க வந்தேன்னு சொன்னா கணக்கு வரலாறுகள் எல்லாம் சொல்ல வேண்டி வரும். ஆகையால நான் நல்லவனு சொல்ல வரையில, நான் கெட்டவனு சொல்ல வரையில, அதுக்காண்டி நானும் நூறு வீதம் நல்லவனு நான் சொல்ல வரையில. நான் நல்லவன் தான். அதாவது எனக்கு நல்லவன், மெட்டாக்களுக்கு எப்படி ஒன்று எனக்கு தெரியாது. உனக்கு என்ன மாதிரியாடா அங்க சாப்பிட்டு இருக்கிற ஆடா, உனக்கு நல்லவனா? இப்ப நீங்கள் என்னோட நேரடியா வந்து பழகி பாருங்க, நான் நல்லவனா கட்டணான்னு உங்களுக்கு தெரியும். கொமெண்ட்ஸ் ஒன்று வதன கொமெண்ட்ஸ் போட்டு கிடக்குது. என்னன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நபர் என்ற பேரை குறிச்சு அவர் என்று சொல்ல, நான் சொன்னது பொதுவா தான் அந்த காணொலி போட்டான். ஆனா அவரை தான் எல்லாருமே எல்லாருமே குறிச்சு குறிச்சு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எதற்காண்டி அப்படி சொல்லி கொண்டிருக்கிற காரணம் தெரிந்தால் நீங்க அந்த கொமெண்ட்ல அதாவது கருத்துல சொல்லுங்க, அவர் நல்லவர் இதுன்னு சொல்லி கொமெண்ட் பண்ணி கடைசியில அவ எழுதி வச்சுக்கிறான் அந்த அண்டி, நீ துவங்குற பிசினஸ் நல்லாவே வராது, நாசமா போவ என்ற மாதிரி எல்லாம் எழுதி வச்சுக்கிறா. பிரச்சனை இல்லை, நான் எந்த பாட்டுக்கு நான் எனக்கு நல்லவனா நான் வாழ்ந்துட்டு போவேன். எனக்கு நல்லவனா இருந்தா காணும், எந்த மனசுக்கு நான் நல்லவனா இருந்தா காணும். அப்ப உனக்கு நல்லவன் தான் மச்சானா? என்ன மச்சான் சொல்றா? உனக்கு நல்லவனா? ஆஹ் உனக்கு நல்லவனா? ஓமடா. ஆஹ் அப்படி நல்லவனா இருந்தா காணும். எனக்கு கனகால ஆசை, இந்த நான் துறக்க போற கடை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல இந்த பிளான் போட்டு இப்பதான் செயற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னா, வீட்டுல பிசினஸ் அதாவது ஆரம்பிக்க போறோம்னு சொன்னா ஒரு பயம் ஒன்று இருக்குது. அந்த பிசினஸ்ல போய் இவன் லோஸ்டா போயிடுவான்னு சொல்லி ஒரு பயம் ஒன்று இருக்குது. அந்த காரணத்தாலேயே இந்த ரெண்டு வருஷத்துக்கு நான் பிசினஸ் செய்யாம அப்படி நார்மலா யூடியூபே ரன் பண்ணி கொண்டு வந்தேன். யூடியூப் நினைக்கிற மாதிரி இல்லை, அதுக்கும் ஒரு வேலை தான், நம்ம வேலை தான். அது சம்பந்தமான விளக்கம் கூட நான் ஒரு காணொலி மூலம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். சில பேர் பார்த்திருப்பீங்க, சில பேர் பார்க்காம போயிருப்பீங்க. துவங்கி இருக்கிற பிசினஸ் என்னன்னு இதுக்கு பிறகு வார காணொலியில கண்டிப்பா சொல்றேன். இதுக்கு என்னால வெயிட் பண்ண இயலாது. ஆனா கூடுதலான உறவுகளுக்கு தெரியும், நான் அதாவது ஊர்ல இருக்கிற உறவுகளுக்கு தெரியும் நான் என்ன பிசினஸ் ஆரம்பிக்க வருவேன்னு சொல்லி. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு ஜிம் ஒன்று நடத்துவோம் என்று நினைச்சேன். ஆனா பேந்து போ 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 தான் யோசிச்சேன், ஒரு இரும்புக்கு அவ்வளவு பெரிய பணக்காரனும் இல்லைங்க நான். அதாவது எனக்கு தேவைக்கு போதுமான அளவு தான் இருக்குது, தேவைக்கு அதிகமா வரைக்கும் நான் என்ன செய்வேன்னு சொல்லி இந்த கட்டம் சொல்லி முடிஞ்ச அப்புறம் நான் சொல்லுவேன். என்னன்னு சொன்னா, நான் ஒரு ஜிம் ஒன்று ஆரம்பிக்க வழிக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. ஆனா யோசிச்சேன், ஒரு இரும்பை வேண்டி போட்டேன்னு சொன்னா அந்த இரும்பு அப்படியே இருக்கும், அந்த இரும்பின் மதிப்பு அப்படியே இருக்கும், இரும்பா இருக்கும். அது விற்கிறேன்டா சரிக்கிற வாசி விலைக்கு கூட விற்க முடியாது. ஆஹ் அதை நடத்தி கொண்டு போறேன்டா அதுல இருந்து லாபம் காணணும்னு சொன்னா கனகாலம் செல்லும். அப்ப வேற ஒரு ஐடியா ஒன்னான், வேற ஐடியா தான் இந்த ஐடியா, அதுவும் அப்பயே இருந்த ஐடியா தான். அதாவது ஜிம் ஆரம்பிக்கிற அந்த கட்டங்கள்ல இருந்த ஐடியா தான், அதை இப்ப செயல்படுத்திருக்கேன். இது நல்லபடியா போற பட்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, நீங்க நினைச்ச மாதிரி இதுக்கு பிறகு ஒரு நல்லா போச்சுன்னு சொன்னா நல்லா போகும், நம்பிக்கை தான் பண்ண, நம்பிக்கை தான் பண்ண. நல்லா அது இதுக்கு பிறகு எனக்கு ஐடியாக்கள் இருக்குது, எதிர்காலத்துல ஜிம்மும் திறக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனா இது ஜிம் இல்லைங்கோ, ஜிம் இல்லவே இல்லை. அதை விட எனக்கு ஒரு ஆசை, சொந்தமா நானா செய்யணும்னு எனக்கு ஆசை. ஆனா இப்ப என்னால முடியாது, அதாவது தேவைக்கேற்ற மாதிரி தான். அதாவது இப்போ சத்தியமா என்னால முடியாது, அவ்வளோத்துக்கு நான் பணக்காரனே இல்லை. அதாவது இருக்கிறத வச்சு ஏதாவது பிசினஸ் செய்து முன்னேறும்னு தான் பார்த்து கொண்டிருக்கேன். அதாவது ஒரு உதவும் கரங்களோடு துறக்கணும்னு எனக்கு ஆசை, சொந்தமா சொந்தமா திறந்து நல்லபடியா கொண்டு போகணும்னு ஆசை. ஆனா இப்ப சாத்தியப்படாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷங்கள் ஆகலாம், பதினைந்து வருஷங்கள் ஆகலாம். ஆனா கண்டிப்பா அதாவது இந்த பிசினஸ் சக்சஸ் ஆகிற கட்டத்துல கண்டிப்பாக இந்த உதவுங்கரவங்கள் நான் நானாயே துறப்பேன். அதாவது என் மூலம், அதாவது எனக்கு தேவைக்கு அதிகமா, அதாவது ஒரு பத்து இட்லி கிடக்குன்னு சொன்னா அந்த பத்து இட்லியும் எங்களுக்கு சொந்தமானது இல்லை. எங்களுக்கு மூன்று இட்லி சாப்பிட்டு எங்களை வயிறு நெஞ்சுன்னு சொன்னா மிச்சம் ஏழு இட்லியும் அது வேற ஒரு ஆளுக்கு சொந்தமான. அதே மாதிரி தான் இப்ப நான் அதாவது இப்ப இந்த பிசினஸ் செய்து நான் முன்னேற போறேன்னு சொன்னா முன்னேறி வந்தா பிறகு எனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிற பணத்தை பாத்தீங்கன்னு சொன்னா உதவும் கரங்கள் மூலம் அதாவது நானே எங்களோட உறவுகளுக்கு நான் உதவி செய்ய போறேன். இது இப்ப சாத்தியப்படாது, கிட்டத்தட்ட பத்து வருஷமாகலாம், பதினஞ்சு வருஷமாகலாம். ஆனா கண்டிப்பா இந்த செயற்படுத்திய அவன் இப்போதைக்கு கணக்கு கழிச்சு போட்டேன். இப்ப நான் என்ன பிசினஸ் என்ன மாதிரி சொல்லுவோமோ இல்ல வேண்டாம் சொன்னாதான் மச்சான் இப்ப அது சம்பந்தமான சகோதரங்களோட தொடர்பு கொள்ளுவேன். விளங்குதா? நான் இப்ப சொல்லத்தான் வேணும். என்னன்னு சொன்னா சொல்லாட்டி எனக்கு ஏற்கனவே கன சகோதரங்களோட தொடர்பு கொண்டுட்டேன். ஆஹ் இன்னும் கணவர் தொடர்பு கொண்டா எனக்கும் நல்ல ஈஸியா இருக்கும். என்ன பிசினஸ் பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லட்டா சொல்லட்டா ஆ என்ன பிசினஸ் சொல்லட்டோ சொல்லட்டோ ஆஹ் என்ன பிசினஸ் பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட பொடியலுக்கானதும் பெண் பிள்ளைகளுக்குமானதும் மெயினா பொடியங்களுக்கு எதிர்காலத்துல பெண்களுக்கும் அதிகளவா அந்த பொருள் கிடைக்கும். என்ன பொருள் என்றால் அது பொருள் இல்லை, எப்பயுமே உடம்போட ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு பொருள் தான். பொருள் இல்லை, அது பொருள்னு சொல்றதா இல்ல
ஃபேன்சி கடை.
ஃபேன்சி கடையிலடா எப்பயுமே எப்பயுமே ஒட்டி கொண்டிருக்கும்.
எப்பயுமே ஒட்டி கொண்டிருக்கும். கரெக்ட் இல்ல?
இல்ல கலட்டி மாத்தலாம், அதை கலட்டி மாத்தலாம் அதை, ஆனா ஒட்டி கொண்டிருக்கும்.
அப்படியா?
இப்ப நீ அதை போடாம போக மாட்டே. நீ போடாம போனா எல்லாரும் வித்தியாசமா பாப்பின முன்ன.
அப்ப தெரியும், அப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஆ இப்ப ஒரு கதைக்கு இப்ப நீ அந்த பொருளை போடாம போனேன்னு சொன்னா உன்ன சகோதரங்கள் அதாவது பார்த்து கொண்டு போய் உன்ன வித்தியாசமா பார்ப்பேன். ஏன் சகோதரங்கள் சகோதரங்கள் நான் சொல்லி கேட்கிறேன்னு சொன்னா இந்த யூடியூப் சேனல் பேர் Tamil Bros. இந்த பிராண்ட் கூட Tamil Bros தான் உருவாக்கி கொண்டு இருக்குது. அதால ப்ரோஸ் சகோதரங்கள் சகோதரங்கள் நான் சொல்லி கதைச்சு கொண்டு இருக்கிறேன். என்ன கடை என்று சொன்னா ஒரு உடுப்பு கடை. உடுப்பு கடை, எல்லா உடுப்பும் இல்லை, இப்ப ரெண்டிங்ல போற உடுப்புகள் கூடுதலாக நான் இங்க வைப்பேன். முக்கியமாக பொடியங்களுக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்களும் பெண்களும் போடக்கூடிய மாதிரி உடுப்பு, அதாவது இந்த கப்பிள்ஸ் எல்லாம் போடுவினம் தானே அந்த மாதிரி உடுப்பு மெயினா இப்போதைக்கு பொடியங்களுக்காண்டி தான் செய்ய போறேன். எதிர்காலத்துல கேர்ள்ஸுக்கும் செய்யறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறேன்டா. மேலேயும் ஒரு மாடி ஒன்று இருக்குது. இப்போதைக்கு கணக்கு வேலையெல்லாம் செய்து வச்சுக்கிறேனுங்கோ. ஆனா இப்ப குப்பையா இருக்கு காட்டுக்கு பார்த்து பார்த்து சொல்லுங்க. ஏன்னு சொன்னா இன்னும் வேலையை முடியலை. இப்போ சில சில பொருட்கள் எல்லாம் பொருத்தி போட்டு போயிருக்கணும். சில சில பொருட்கள் எல்லாம் இன்னும் வரையிலைங்கோ. ஆகையால ஃபுல்லா முடிச்ச அப்புறம் காட்டுறேன். உங்களுக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இதுல ஒரு படம் ஒன்று காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் இந்த படம் மினுங்கி கொண்டு இருக்குது. கவட்டா வைக்கணும். இந்த படத்தை கொண்டு வந்து இதுல வச்சா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் வச்சு பாருங்க. இந்த Tamil Bros அந்த பிராண்ட் பாத்தீங்கன்னு சொன்னா எங்க வர போறோம்னு சொன்னா மேல போடுவோம்னு தான் இருந்தேன் நான் இந்த Tamil Bros பேர். ஆனா அப்படி எழுத்து கொண்டு போங்குவேன். இந்த எழுத்து கொண்டு போய் காட்டுங்க. எங்க போட போறோம்னு சொன்னா இந்த கீழ் இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை இருக்கு தானே, இந்த மேசை பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நான் இந்த Tamil Bros பிராண்ட் இதுல தான் பெற போகுது. Tamil Bros கீழே அதாவது அந்த பலகை கிராஃப்ட் இருக்குதானே, அதுகள் மூலம் தான் நான் செய்ய போறேன். இதுல என்னடாப்பா எல்லாம் நீட்டா இருக்கு, இது மட்டும் அழகா இருக்குன்னு சொன்னா இதுல ஸ்டிக்கர் ஒர்க் வர போகுது. அப்படியே நண்பன் அந்த மைக்கையும் கழட்டி கொண்டு போவோம் வாங்கோ. மற்ற மைக்கை நீ போட்டு கொண்டு இருக்கல, அது விளங்குதோ? நான் அப்படியே கழட்டி கொண்டே போக போறேன். மற்ற மைக்கை போட்டு நீ கழட்டி கொண்டு இருக்கல. அது ஐயா என்ன கரண்ட் போட்டதுங்க பாருங்க வாரேன். சரி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த கடையை நான் சுற்றி காட்ட போறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல புல்லு பதிச்சிருக்கிறோம். அந்த படம் நான் சொன்ன மாதிரி வேற போது இல்லை இல்லை போட்டிருக்கிறோம். சில சில மாற்றங்கள் வரலாம். இதுல எல்லாம் ஸ்டிக்கர் ஒர்க் வேற போதுங்கோ. என்ன நாங்கள் அடுக்கையில் இப்போ தான் பொருட்கள் சிலது வந்திருக்கு, இல்லை கொஞ்சம் வந்திருக்கு. இந்த மேலே லைட் எல்லாம் பூட்டி இந்த மாதிரி எல்லாம் லைட் பூட்டி இருக்கிறோம். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே எங்கே ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை இருக்குது. அதை விட அந்த போஸ்ட் மிஷின் எல்லாம் இனி வர்றதுக்கு இருக்குது. மற்றது இந்த பொருட்கள் எல்லாம் நான் ஏர் மூலம் வாங்கினான், எப்படி வாங்கினான் எல்லாமே நான் உங்களுக்கு அதாவது அடுத்த வார காணொலியில், அதாவது கடை சம்பந்தமாக ஒரு காணொலி போடுவேன். ஃபுல்லாக செட் பண்ணி போட்டு அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி நான் வாங்கினான், எங்கே வாங்கினா, அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே நான் சொல்லுவேன். அதாவது இந்த மேல் ஒர்க் எல்லாம் யார் யார் செய்தது, இந்த மேலே காட்டுங்க. நீங்கள் இந்த மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், வைடாங்களா தானே காட்டுறீங்களா என்ன? இந்த மேல் ஒர்க் எல்லாம் ஒரு எனக்கு செய்து தந்தது யார் செய்து தந்தது, அந்த நம்பர் எல்லாம் உங்களுக்கு போடுவேன். இங்கே எந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் வேறங்க கீழே ஒரு ஆள் இருந்தார், ஓடி போகிறார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரை இருக்குது, எல்லாம் உரிக்கல. இது முன்னுக்கு வந்து ஆட்கள் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு கதிரை ஒன்று செட்டப் ஒன்று செய்து வச்சுக்கிறேன். இங்கால எல்லாம் குப்பையாக தானுங்க இருக்குது இப்போ பார்க்குறது. ஏன்னா ஒட்டி முடியல. ஸ்டிக்கர் எல்லாம் இங்கே இருக்கு பாருங்க இந்த இடத்துல. இதில் கதிரியல் இருக்குதுங்கோ. இதில் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாட்டு கேட்கறதுக்கு இந்த இது இருக்குது. நம்ம ஒன் பண்ணி காட்டுறேன் இருக்கா உங்களுக்கு, ஒன் பண்ணி காட்டுறேன் இருக்கா, நான் டக்குனு இருக்கா பாட்டு இருக்கா, நான் பாட்டு பாடி காட்டுறேன் உங்களுக்கு நேருக்கு நேராக. சரியா?
அவங்களுக்கு செட் பண்ண தெரியா?
இல்லை நீங்கள் ஒன் பண்ணி ஒன் பண்ணினா சரி நான் செட் பண்ணுவேன். இந்த மச்சான் பாட்டு போடுவோமா, பாட்டு பாடிப்போமா? ஹலோ வணக்கம். வார மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னா Tamil Bros உடுப்பு கடை துறக்க ஆரம்பமா இருக்குது. எல்லாரும் கட்டாயமாக மறக்காம வாங்கோ. சரியோ? இப்படித்தான் எனக்கு லான்ச் பண்ண தெரியும். ஏன்னு சொன்னா யூடியூப்ல கதைச்சு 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 எனக்கு இந்த மாதிரி தான் கதைச்சு பழக்கமுங்கோ. ஓகே, வார மாசம் பொடியங்கள் உங்களுக்காக தான். கண்டிப்பா பொடியங்கள் மட்டுமில்லை, பெண்களும் வந்து உடுப்படுத்திட்டு போங்கோ. பெண்களுக்கான உடுப்பும் அதாவது ஜூனிசெக்ஸ் உடுப்பு எல்லாம் போடுவேன். அது மட்டும் இல்லாம இதை வச்சு போட்டு நான் கதைக்கிறேன். என்னன்னு சொன்னா அது மட்டும் இல்லாம வே புரோட்டீன் போட போறேன். என்ன புரோட்டீன்? வே புரோட்டீனும் வரப்போகுது. அதாவது வே புரோட்டீன் இருக்குதானே, பால்ல இருந்து எடுக்கிற அந்த திரவம் இருக்குதானே, அந்த திரவத்தை வச்சு செய்யற வே புரோட்டீனும் இங்க நான் போட போறோம். அதாவது சப்ளிமெண்ட்டும் வரப்போகுது. அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஃப்ரண்ட் ஆஃபீஸுக்கான கதிரை இப்போதான் கொண்டு வந்து வச்சவங்க உடைக்காம அப்படி இருக்குது. இங்கால இந்த காசுப்பட்டி அப்படித்தானே, ஏதாவது சேஃப்டி லோக்கன்னு சொல்றது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால கதிரை ரெண்டு இருக்குது. இங்கால கண்ணாடி இருக்கு. அப்படி கண்ணாடியை காட்டுங்க. இந்தா என்னடா அப்பா அவன் வித்தியாசமா ஏதாச்சும் இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. எனக்கு ஆசை, அதாவது எங்களோட சகோதரங்கள் உறவுகள் அந்த கடைக்கு வரைக்குள்ள கடையை பார்த்துட்டு ஆசைப்படணும்ன்ற ஆசை. ஆகையால இந்த மாதிரி இந்த கடையை செய்திருக்கேன். இப்போ பாக்கி உங்களுக்கு நல்லா இருக்கா? ஏன்டா கீழே காட்டுறாப்பா இப்படி இருக்கான்னு சொல்லி இங்க இந்த இடத்துங்களை பாருங்க. பாக்குறதுக்கே என்ன சொல்றது, குப்பையா இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. இதெல்லாம் இப்ப முந்தைய காலத்துல மாவுள் வதிக்கிறோம். மாவுள் ஒரு சுட்டியில போட்டா உடைஞ்சு ஓடும். இப்ப இது சுட்டியால வச்சு அடிச்சு அடிச்சு தானுங்க இது ஒட்டினது.
தரஞ்சாமான் பத்து சத்துக்கு உரண்டி இருக்குது. இவங்க நம்பரும் உங்களுக்கு நான் அதாவது இந்த கடை சம்பந்தமான காணொலி போட ஃபுல் யார் யார் என்ன என்ன வேலை செய்ததோ அந்த நம்பர், அதாவது அவங்க நம்பர் எல்லாமே நான் போடுவேன். இந்த கதிரை வாங்கியிருக்கிறோம். மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்ச இதெல்லாம் வாங்கிருக்கோம். இது என்ன அடுப்பு, அதாவது கேஸ் அடுப்பு வைக்கிறது. இங்கால இந்த அடுப்பு, கண்ணாடி, அயன் பாக்ஸ் மாதிரி அந்த இது க்ளீன் பண்ணுறது, அது க்ளீன் பண்ணுறது, ஏசி, அது என்ன இது என்னன்னு சொல்லி கணக்கு இஞ்ச இஞ்சா எல்லாம் பட்டி பட்டியாக கிடக்கு. என்னடா அப்பா இஞ்சால சமையல் சாமான் எல்லாம் வாங்கியிருக்கேன் எல்லாம் யோசிப்பீங்க. அதுக்கும் காரணம் இருக்குது. நான் கடையை துவங்கினா பிறகு என்னால் பெருசாக என்னென்ன சொல்றது வெளியில போறதுக்கான சந்தர்ப்பம் இருக்காது. அப்படி வெளியில போகாத சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி கடையிலே இருந்து கதைச்சு வீடியோக்கள் போடுறது, மற்றது கடைக்கு மேல ஒரு இடம் ஒன்று இருக்கு, அந்த இடத்துல சமைச்சு நல்ல சமையல் சாப்பாடுகள் செய்து அதை காணொலியா போடுறது, அந்த சமையல் சாப்பாடுகளை எங்களோட அதாவது எங்களோட கடைக்கு வர்ற சகோதரங்களுக்கு சமைச்சு கொடுக்குறது, அப்படியெல்லாம் கணக்கு விளையாட்டு எல்லாம் செய்ய போறோம். அதுக்காண்டி தான் இந்த சமையல் அதாவது சாமான்லாம் வாங்கியிருக்கோம். கணக்கு இஞ்ச அப்படி பார்த்தா எல்லாம் பெட்டி கட்டி வச்சாச்சு. உங்களுக்கு அன்பாக்சிங் ஒரு வீடியோ வரும், சரியா? அன்பாக்சிங் பண்ணேக்கு அதை உங்களுக்கு காணொலியா மூலம் போடுவேன். இந்த கத்தி கத்தி செட்டே வாங்கினான். மற்ற இங்கேயும் ஒரு லொக்கர் மாதிரி ஒன்று வேற, அதாவது அந்த காசுகள் லொக்கர், ம் காசு பெட்டி. அதுக்கு பிறகு இங்கே இதுக்குள்ள கணக்கு சாமான் இருக்குது, எல்லாம் பெட்டிக்கு அடுக்கி வச்சாச்சு, கணக்கு பொருட்கள் இருக்குது. இந்த உடுப்பு கடையில் எப்பயுமே இந்த மாதிரி அயன் பாக்ஸ் வச்சிருப்பீனம்மா? இல்லை நீ சொல்லு, வச்சிருப்பீனம்மா?
இல்லை இல்லை.
நீ சொல்லு மச்சான், கேமரா பிடிக்க.
இல்லை இல்லை.
சில இதில் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கடை அதாவது வித்தியாசமாக இருக்கணும்ன்றதுக்காண்டி இந்த இந்த அயன் பாக்ஸ் வந்து அதாவது அயன் பண்ணலாம். அதாவது எங்கட உடுப்பு, நாங்கள் விற்கிற உடுப்பு ஏதாவது கசங்கி இருந்துச்சுன்னு சொன்னா நாங்களே அதில் வச்சு அயன் பண்ணி போடுவோம். உங்களுக்கு தெரியும் கசங்கிறதுக்கான காரணம் தெரியும் தானே, என்னத்துக்காண்டி கசங்கம்? அதாவது உடுப்பு இப்போ சில வரைக்குள்ள அந்த பாசல்கள் வரைக்குள்ள கசங்கி போடும், அதை விட ஆட்கள் எடுத்து எடுத்து பார்க்கல கசங்கி போடும். அப்படி கசங்குற சந்தர்ப்பங்கள்லாம் அந்த உடுப்பு எங்களோட வார உறவுகளை பிடிச்சிருந்தா, வேற உறவுகளை பிடிச்சிருந்தா அப்போ நாங்கள் அவங்களோட கண்ணு முன்னாடி அவங்களோட அனுமதியோட நாங்கள் இதை அயன் பண்ணி கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. அதுக்காண்டி இந்த இது வாங்கியிருக்குது. இதில் இப்படி ஒன்று வாங்கினான் கபர்ட், இது தெரியும், புரோட்டீன்கள் வைக்கலாம், ஜீன்ஸ் அதுகளெல்லாம் மடித்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கேயும் ஒன்று இருக்குது. இதே மாதிரி இன்னும் ஒன்று வரணும்னு நினைக்கிறேன், கொன்று இல்லை அவங்க. இந்த இப்படியும் ஒன்று இருக்குது. இந்த பெட்டு சில சில இதுகள் எங்கிட்ட வீட்டு தேவைக்கும் வாங்கினான், பெட்டு தலையாணிகள் எல்லாம் வீட்டு தேவைக்கும் வாங்கினான். மற்ற இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டிக்கருக்கு ஸ்டிக்கர் வேலையில் கிடக்குது எனக்கு. எல்லாம் பொட் லைட் தான் அடிச்சிருக்கேன் பாருங்க மேல. அங்க பொட் லைட், இந்த பூக்கள் எல்லாம் என்ன இருக்கு கிடக்குது. இந்தா இந்த இடத்துல சும்மா ஷூட்டிங் ஒன்று செய்து காட்டுறேன் பாருங்க. பேரம் நினைக்கிற மாதிரி இல்லை, உண்மை நினைக்கிற மாதிரி இல்லை, கடும் பேரம் பாருங்க. ஒரு டிக்டாக் ஒன்று செய்வோம் இதில் வச்சு. என்ன டிக்டாக் சொன்னான்? இந்தா உங்களுக்கு இதில் வச்சு அப்போ டிக்டாக் செய்து நான் இதில் டிக்டாக் செய்யலை, அதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொன்னால் இதில் ஒரு ரூம் ஒன்று செய்ய போகிறேன். என்ன சொன்னால் உடுப்பு மாத்துறதுக்கான ரூம். என்ன டிக்டாக் செய்யறேன்னு சொன்னால் இப்படி இந்த பக்கமாக கேமரா கொண்டு டிக்டாக்கும் செய்யலாம். என்ன சொன்னால் அதுக்கான செட்டப்லாம் செய்யறதுக்கு செய்ய போகிறேன். அதாவது அவ்வளோ நீட்டாக தான் செய்ய போகிறேன். லைட் எல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிறைய அடிக்கும். ஓகேயா? இப்போ நான் பாடுற மாதிரி இருக்கும். கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது. என் குரல் சரியில்லை, இல்லாட்டி நல்ல வழியாக பாடுவேன். பார்த்தீங்கன்னா எனக்கு தொண்டை அடைச்சி போட்டதால என்னால் பாட முடியாம போயிட்டுது. பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது, உள்ளங்கை தேனே கல்வன் நான் தானே. தெரிந்தனடாப்பா, நான் கொஞ்சம் ஏஆர் ரஹ்மான் மாதிரி பாடுவேன். குரல் கொஞ்சம் அடைச்சி போட்டான். இஞ்சால இது கொஞ்சம் நான் பிடிக்கல எங்கோ, எப்படி இதையும் வச்சு தான் செய்வேன். ஏன்டா கருப்பு பெயிண்ட் அடிச்சு அடிச்சு கேட்டீங்க. இப்ப கருப்பு பெயிண்ட் அடிச்சதுக்கான காரணத்தை இப்ப இப்படி இருந்து காட்டுடா மச்சான், காட்டுறா காட்டணும் இருக்கா. இது டச்சப் பேல கிடக்குது. அந்த கீழே இந்த பொருட்கள் இருக்கிறதால தான் இவ்வளோ அது அரியண்டமா இருக்குதுங்கோ, இல்லாட்டி இன்னும் தரமா இருக்கும். இப்போ இந்த ரிமோட் எங்க மச்சான்? எங்கேடா ரிமோட்டு? அந்த இங்க அந்த நம்ம எல்லா லைட்டா நிப்பாட்டி போட்டு நீ எப்படி வச்சிரு, முழு லைட்டை நிப்பாட்டி தான் மட்டும் உங்களை போட்டுருவா. நீ தூரத்துல இல்லை, எல்லா நெட்டு நிப்பாட்டியாச்சு, முழுக்கள் நிப்பாட்டு. இதை மட்டும் இதை மட்டும் போடு, இதை நிப்பாட்டு. சரியா? ஓகேயா? பாருங்க உங்களுக்கு லைட்டை பாருங்க விளையாட்ட. என்னடா அடே இதுல பிடிக்கணும் என்ன குறைக்கிற கூட்டுற அபத்தோட என்ன மறந்து விடணும் என்ன எனக்கு தெரியாது வந்தான் கூட. இங்க பாருங்க எப்படி இருக்கு. இந்த மாதிரி லைட்டுகளை போட்டு உங்களுக்கும் அதாவது உங்களோட ஃபேஸுக்கு லைட்டை போடுவோம், ஃபேஸ் நல்ல குவாலிட்டியாக தெரியும். அந்த மாதிரி ஒரு டிக்டாக்கோட செய்து நான் இந்த Tamil Bros டியூட்டி இல்லை டிக்டாக்ல போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நாங்கள் தான் ஒட்டினாங்க, வடிவா ஒட்டவும் இல்லை. நீ திருப்பி இருக்க வடிவா பார்த்து ஒட்டணும். நாங்கள் தான் ஒட்டினாங்க, மூன்று பொடிச்சாங்களும் தான் ஒட்டினாங்கன்னு சொன்னால் இதில் கரண்ட் ஓட்டுது. இந்த இடத்துல வந்து பாருங்க, திருப்பி வடிவா சிலிக்கோன் வச்சு ஒட்டணும். இந்த இடத்துல மட்டும் கலர் என்ன சொன்னால் இந்த இடம் பேரமே கிடக்குது, அது அந்த இடம் பேரம் தானே, அதால தான் கரண்ட் போட்டுது. அப்போ அதை காட்டணும் வடிவா. அப்புறம் நான் லைட்டை மாற்றி விட்றேன். இந்த அந்த இடம் பேரமே இருக்குது. அப்போ அதில் வடிவா ஒட்டி விட்டாங்க, அதில் கரண்ட் ஓட்டுது. இதால கலர் அந்த பேரம் கீழே விழுந்தாலும் கரண்ட் ஓட்டுது. அந்த பேரத்தை வடிவா ஒட்டி விட்டா நீட்டாக நிற்குமுங்கோ. இப்போ லைட்டை ஃபுல்லாக போடுங்க மச்சான். ம் மற்றது கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி நாங்கள் போட போகிறோம். ஏசி அங்கால இப்போ ஏசி பெட்டியெல்லாம் அங்கால இருக்குதுங்கோ. அடுத்தது இந்த ஃபேனும் இருக்குது. என்ன சொன்னால் எல்லா நேரமும் ஏசியை போட்டு கொண்டு இருக்கல. அது என்ன சொன்னால் கரண்ட் பில் ஏசி போட்டால் கிட்டத்தட்ட அதிக அளவாக தான் வரும். ஆகையால் இந்த மாதிரி கொஞ்சம் பவர் கூடிய ஃபேனும் இருக்குது. இது கொஞ்சம் பவரான ஃபேன் தான். மேலே இருக்கிற ஃபேனை விட அங்கே பாருங்க, அந்த ஃபேனோட காற்றை விட இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் பவர். வேணும்னா போட்டு காட்டுறதா உங்களுக்கு? வேண்டாமா?
மற்றது இங்கால கணக்கு இருக்குது. இந்த கண்ணாடி எப்படி இருக்கு? கண்ணாடி நீட்டாக இருக்கு. ஷர்ட் என்ன ஷர்ட்டை ஏன் இப்படி திறந்து வச்சுக்கிட்டு கேட்பீங்க? நானா துறக்கல, இப்படி பூட்டி பூட்டி விட தண்டவாளில் கரண்டு விழுகுதுங்கோ. இந்த இப்படி இழுத்தாலே வேற பாருங்க வரையில, ஆனால் தண்டவாள தான் கரண்ட் விழுகுதுங்கோ. இப்போ என்ன இந்த சாமான் மிஞ்சினது மேலே அடிச்ச அந்த ரூஃபானது மிஞ்சினது. அப்போ அதை எடுத்து இந்தா இதில் செய்த வேலை கிட்ட கொண்ட காட்டினா பேர் தெரிஞ்சு விடும், வேலை தூரம் வச்சு காட்டு சரி. இந்தா அந்த கரையில வேறங்கோ நான் நான் சிலிக்கோன் அதில் வச்சு இந்த கீழே எல்லாம் வச்சேன். இந்த கிட்டையை கொண்டு காட்டு. இந்த இந்த பாருங்க, இது பார்க்க இதெல்லாம் நான் தான் அடிச்சு விட்டேன். இந்த தூர வச்சு காட்டு, அப்படி தூர. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கரண்டு, இது கரண்ட் பட்டி தானே மெயின் ஸ்வீட், மெயின் ஸ்வீட்டை அது நான் கொண்டு கணக்கு வேலை பார்க்கக்கூடாது ஒட்டக்கூடாதுக்காண்டி ஒரு நீட்டாக வட்டி அப்படியே ஒரு சின்ன ஒரு ஃபிட் ஒன்று வச்சு அப்படியே வச்சு தான் இருக்கிறேன். அது நார்மலாக அழுத்தா வரும். என்ன சொன்னால் அது கரண்ட் அவங்களோட ஒரு காயில் வினா பிரச்சனை வந்தோம்னு சொல்லி ஒன்றும் செய்யலை. இந்த மேலே இந்த ரூஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்றி இறக்கி தான் அடிச்சிருக்கு. அதில் லைட் எல்லாம் போட்டிருக்கு, உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தா இதில் கிட்டத்தட்ட இந்த ஃபோக்கஸ் பொட் லைட் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு லைட்டு கிட்ட வரும். என்னன்னு சொன்னால் அங்கே அந்த இடம் பாருங்க, அந்த இடத்துல எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்ட வண்டி வரும். அந்த அதுதான் அந்த ப்ளூ பெயிண்ட் அடிக்க வச்சிருக்கோம். பட் அந்த மேலேயும் ஸ்டிக்கர் தான் அடிக்கணும். உங்களுக்கு பழைய வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி இந்த இடம் இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மொத்தமாக காட்டுற பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி இந்தா பாருங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? நல்லா இருக்க மட்டும் தான் நம்புறேன். அதே மாதிரி லைட் அடிங்க நண்பன் நீங்கள் எனக்கு பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? தொண்டை ஃபுல்லாக போடுது, நாளைக்கு என்ன நிலைமையோ தெரியாது. ஓகே சகோதரங்கள், முக்கியமாக சொல்லி ஆகிறேன், அதாவது கண்டிப்பாக இந்த பிஸ்னஸில் அடுத்த கட்டத்துக்கு போய் ஆவன். அதுக்கான தான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாட்டு யோசிச்சு யோசிச்சு இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு சொல்லி ரெண்டு வருஷமாக பிளான் போட்டு இந்த இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. மற்றது அந்த வீடியோ நீங்கள் குறிப்பிட்டு ஒரு நபர் தான் சொல்கிறீங்க. நான் ஒரு நபரையுமே குறித்து சொல்லலை. நான் பொதுவாக இப்படி நடக்கலாம், நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. எல்லாருக்கும் ஆசைன்றது எனக்கு கூட ஆசை அதிகமாக இருக்குது. அதாவது ஆசைன்றது சும்மா இல்லை. ஆறு மாதம் நல்லவனாக இருக்கலாம், பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசை அதிகமாக வந்து சரி. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் உனக்கு வேற இருக்கும். இப்போ நல்லா பிஸ்னஸ் போய் கொண்டிருக்கும். இப்போ நான் இப்போ என்னைய நான் உதாரணம் வச்சு சொல்கிறேன் மேடம். இப்போ இந்த கடை நான் திறந்து நல்லபடியாக பிஸ்னஸ் போய் கொண்டிருக்கு. சரி, நல்லபடியாக பிஸ்னஸ் போய் கொண்டிருக்குன்னு சொல்லி இப்போ வந்த பிஸ்னஸ் காசு ஃபுல்லாக எடுத்து இன்னும் ஒரு கடை ஒன்று ஆரம்பிக்கிறேன். அந்த கடை நஷ்டத்தில் போகுது. அதாவது டக்குன்னு எதையுமே செய்யக்கூடாது, யோசிச்சு நிதானமாக செய்யணும். அது பேராசை என்று சொல்றது, பேராசை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும். இந்த கடை போடுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் தான். அதாவது ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷ உழைப்பு இதுக்குள்ள போட்டிருக்கேன். சும்மா அந்த நாலு வருஷம் உழைப்பு வரையில் எனக்கு ஒரு விதி ஒரு ஆள் வாங்கி தந்தா ஏன்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா. அதாவது அண்ணா எனக்கு ஒரு ஃபோனும் மைக்கும் வாங்கி தந்தான். அப்போ அதை வச்சு நான் இப்போ ஒரு கடை ஒன்று உருவாக்கிட்டேன். அதான் நான் சொன்னேனே அண்டைய காணொலியில், ஒரு விதியை மட்டும் வாங்கி தந்தா காணும், அதாவது ஒரு விதியை கொடுத்தா காணும். அந்த விதியை வச்சு ஒரு மரத்தை வளர்ச்சி, அந்த விதியை வச்சு ஒரு மரத்தை வளர்த்து, அந்த மரத்துலேருந்து வர விதியை வச்சு இன்னும் பல மரங்களை உருவாக்கி கொண்டு இருக்கணும். அதே மாதிரி தான் அண்ணா ஒரு ஃபோனும் மைக்கும் வாங்கி தந்தான். அதை வச்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு வருஷத்தில் ஒரு கடை கொண்டு போகிற அளவுக்கு வந்துட்டேன். இது கடை எப்படி போகன்றது என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக இந்த கடையோட நான் மினக்கெட்டு இந்த கடையை வேறு லெவலுக்கு கொண்டு போவேன். மற்றது பாருங்கவன், இனி உங்களுக்கு இந்த கடை சம்மந்தமான காணொலிகள் வேணும்னா சொல்லுங்க. அதாவது இங்கே இந்த பொருட்களெல்லாம் அன்பாக்சிங் பண்ணுவேன். அந்த அன்பாக்சிங் பண்ணுற காணொலிகளும் வேணுமெண்டா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு தவறான முறையும் இல்லாமல் நேர்மையான முறையில் உழைச்ச காசுலாம் அந்த கடை போட்டுருக்குது. அதான் கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிட்டுதுங்கோ. சொல்ல போனால் என்ன சொல்கிறது, இந்த கடை கடையோடையே ஃபுல்லாக மினக்க விட போகிறேன். அதோட யூடியூப்லேயே மினக்கட போகிறேன். ஏன்டா எனக்கு என்ன தூக்கி விட்ட யூடியூப், அதனால் யூடியூப்பையும் கைவிட மாட்டேன், இந்த கடையையும் கைவிட மாட்டேன். இந்த கடையிலிருந்து இன்னும் பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு இந்த மைண்டில் ஓடிக்கொண்டிருக்கு, இந்த மண்டையில் ஓடிக்கொண்டிருக்குது. சாத்தியப்படும் நம்பிக்கை தான் வாழ்க்கை. கதைக்கு தொண்டையும் கட்டி போட்டு எனக்கு மட்டும் இந்த அடிமை இல்லை, இல்லை வந்த இதில் இறக்கி போட்டு வந்த மூன்று பேருக்கும், அதாவது இறக்க வந்தார்கள் மூன்று பேருக்கும் தடிமன், இதில் இங்கே எல்லாருக்குமே தடிமன். இப்போ அந்த வெயில் காலம் ஆரம்பிக்க போது ஆகையால் அந்த தடிமன் எல்லாருக்கும் பிடிச்சி போட்டுது. தொண்டை கர கரத்து கர கரத்து இப்போ மூச்சு காது முழுங்கா கேட்குது இல்லைங்கோ, அவ்வளோத்துக்கு அடைச்சி போடுதுங்கோ. ஓகேங்கோ, சந்திப்போம் சந்திப்போம். பாய். பெரிய ஒரு அப்டேட்டோட சந்திப்போம்.